வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மான் பூங்கா அப்படின்ற இடம் வந்து எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி நாங்கள் உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக வந்து இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உதக மண்டலத்தில் உள்ளதான் இந்த மான் பூங்கா வந்து காணப்படுகிறதாம். இந்த அமைதியான உயிரினங்கள் வந்து அவற்றின் இயற்கையான வாழ்விடங்களை வந்து நீங்கள் காணணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த உதகமண்டலத்துக்கு சென்றீங்கன்னா இந்த மான் பூங்காவை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சரியான இடமாகத்தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வனவிலங்கு பிரியர்களுக்கு மிகவும் வந்து பிடித்தமான ஒரு இடம்னு சொன்னால் இதுதான். உதகை ஏரியின் வந்து கரையில் அமைந்துள்ள மற்றொரு அழகாகவும் காணப்படுகிறது. உதகமண்டல நகரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய ஊட்டி ஏரிக்கு அருகில் உள்ள ஒரு மற்றொரு அமைதியான இடம்னு சொன்னால் அது இதுதான். இது வந்து ஏராளமான மான்களின் இருப்பிடமாக இருக்கிறதாம். ஏரியின் சுமார் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் நிலம் பூங்காவை வந்து மேம்படுத்த பயன்படுத்தப்பட்டதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் திறக்கப்பட்ட இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வனத்துறையால் வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த பூங்கா மான்களுக்கு மட்டுமே என்று பெயர் கூறினாலும் மான் பூங்காவில் பல்வேறு வகையான பறவைகளும் முயல்களும் வந்து காணப்படுகிறதாம். இது வந்து இந்தியாவிலேயே வந்து உயரமான விலங்கு பூங்காவுகளில் பூங்காவில் வந்து இதுவும் வந்து ஒன்றாக காணப்படுகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா சாலை வழியாக எளிதில் வந்து இதை நம்ம காணலாமாம். அதாவது கடமான் மற்றும் பார்த்தீங்கன்னா புள்ளி மான் வகைகளையும் வந்து இந்த பூங்காவில் காணக்கூடிய மாதிரி இருக்காம். உதகமண்டலத்தில் உள்ள மான் பூங்கா வந்து குளிர்ச்சியான ஒரு தட்ப வெப்ப நிலையிலும் கவர்ச்சி ஊட்டக்கூடிய தாவரங்கள் பார்த்தீங்கன்னா விலங்கினங்களால் வந்து சூழப்பட்டிருப்பதால் தான் இயற்கை ஆர்வலர்களின் ஒரு புகலிடமாகவும் இது காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உதகமண்டலத்தில் அமைந்திருக்கக்கூடிய மான் பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.